ஒரு என்ன சொல்கிறது, திருவண்ணாமலையில் மலை கோயில் சார்ந்த மலை பக்கத்தில் மிகப்பெரிய ராட்சச பாறை. அந்த பாறை ஒரு வீட்டில் விழுந்து ஏழு உயிர்கள் பலியாகிட்டு அதை மீட்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் மீட்டு எடுத்திருக்காங்க. ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி தான். என்ன செய்கிறது, கடலூர் தான் வருஷா வருஷம் எல்லா புயல்லையும் தாக்கி சின்ன பின்னமாக ஆகும். அங்கே சூறைக்காற்றோட பல நூறு மரங்கள் சாஞ்சதோட சரி, பெரிய சேதத்தில் இருந்து கடலூர் தப்பிச்சிட்டு. ஆனால் பக்கத்தில் இருக்க பாண்டிச்சேரி புயலில் தாக்கிட்டு அது என்ன அப்படின்னா, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அரசாங்கத்தையும் குறை சொல்ல முடியாது, மக்களையும் குறை சொல்ல முடியாது. இயற்கை சீற்றம் மனுஷன் ஒன்று நினச்சா அது ஒன்று செஞ்சுட்டு போயிடுது. எங்கெல்லாம் ஆபத்து வருமோ அங்கெல்லாம் பேரிடர் மீட்பு படையை தயார் நிலையில் அரசாங்கமும் வச்சிருக்கு. ஆனால் எதிர்பார்த்த இடத்த விட்டுட்டு எதிர்பார்க்காத இடத்துல அந்த ஆபத்துகள் நிகழும்போது அப்போ அந்த நிர்வாகமும் சீர்குலைஞ்சு போயிடும். அது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி. அது பத்திரிகையில் பார்த்துட்டு காணொலியிலையும் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த மக்கள் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையார் தான் துணை புரியணும். ரொம்ப ஆழ்ந்த வருத்தம். புதுச்சேரியில் முப்பதாம் தேதியே கரண்ட் கிடையாது. புயலை எதிர்பார்த்து புயல் கரையை கடக்க போகிறதுங்கிறதுனால முப்பதாம் தேதியே கரண்ட் கிடையாது. கரண்ட் இல்லைங்கிறதுனால அரசு எல்லாத்தையும் அடைச்சி மூடியாச்சு. அடைச்சி மூடுனா அங்கே என்ன, பால் பாக்கெட்டிலிருந்து ஒரு அத்தியாவசிய சாமானும் மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஒன்றாம் தேதி அரசு மதுபான கடையிலேருந்து தனியார் மதுபான கடை வரைக்கும் திறந்தாச்சு, சாராய கடையை திறந்தாச்சு. பால் மக்களுக்கு, பச்சை பிள்ளைகளுக்கு பால் கிடைக்கல. ஆனால் பாண்டிச்சேரியில் தாராளமாக மதுகள்லாம் கிடைச்சிருக்கு. கடையை திறந்தாச்சு, பால் கடை திறக்கலை. மக்கள் இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. தமிழ் ஒரு மாவட்ட, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மாவட்டத்தின் அளவு தான் புதுச்சேரி மாநிலம். அதுக்கு ஒரு மாநில முதலமைச்சர், அதுக்கு ஒரு அரசாங்கம் செயல்பட முடியலையே. அப்போ முப்பது முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்கு, கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும். இவ்வளோ பெரிய மாவட்டத்தில் அப்போ என்ன பிரச்சனைகள்லாம் நடக்கத்தானே செய்யும். ஒரு மாவட்ட அளவில் இருக்கிற ஒரு அரசாங்கம் அந்த மாவட்ட அளவில் இருக்கிற மக்கள் தொகையவே ஒரு மா அரசாங்கம் கவனிக்க முடியல. என்ன செய்யறது? அரசுக்கு மக்களும் ஒத்துழைக்கணும். அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல எந்த முறையும் கிடையாது. அவங்க என்ன படுத்து தூங்கிக்கிட்டா இருக்காங்க? இங்கே ஒரு அதிகாரி காரை எடுத்துகிட்டு போனால் அங்கே ஒரு அதிகாரி காரை எடுத்துகிட்டு தான் போகிறான். நாலு அதிகாரி நாலு திசையில் போனால் நாற்பது இடத்துல ஆபத்து நடக்கு. என்ன அரசுக்கு நம்ம கோரிக்கை தான் வைக்க முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
இருந்தாலும் பெருஞ்சேதத்திலிருந்து தப்பிக்கிட்டு அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இது மிகப்பெரிய புயலாக போனதை போன வருஷத்தை மாதிரி க கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி வெள்ளத்தில் மிதந்துச்சே திருச்செந்தூர்லாம், அந்த மாதிரி ஒரு பெரும் பாதிப்பு இந்த வருஷம் வரல. வடக்க கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா பக்கமும் ஏகப்பட்ட வெள்ளங்கள். தென்பெண்ணை ஆற்றிலலாம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. எங்கள் தாமிரபரணியில் இந்த வெள்ள இந்த வருஷம் நாங்கள் வெள்ளத்தையே பார்க்கல. திருநெல்வேலி தாமிரபரணியில் இந்த வருஷம் வெள்ளம் மழை வெள்ளமே வரல. எங்களுக்கு பயமாக இருக்குது, இந்த வருஷம் சரியான மழை பெய்யலையே அப்படின்னு. எங்களுக்கு அணைக்கட்டு பூரா நிறையலை. மழை பெஞ்சுது, ரெண்டு நாளைக்கு குளிர் காத்தா அடிச்சுது, அவ்வளோதான். இப்போ வெள்ளை வெயில் அடிக்க ஒரு மழை மேகத்தையும் காங்கலை. என்ன செய்யறது? இப்படி தான் ஒரு பக்கம் சேதம், ஒரு பக்கம் வ வறட்சியாக தான் போகும்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் எல்லாரும் இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்.